தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கேரளாவிற்கு வெளியே காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் எவர் என பிரதமர் நரேந்திர மோடி விமர்சித்துள்ளார். திருவனந்தபுரத்தில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசினார். அவர் பேசுகையில், கேரள மக்களின் உற்சாகம் பல்வேறு அளவில் இருப்பதை பார்க்க முடிகிறது. 2019 மக்களவைத் தேர்தலில் கேரள மக்கள் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இரட்டை இலக்க வாக்கு சதவீதத்தை அளித்தார்கள். 2024 மக்களவைத் தேர்தலில் இரட்டை இலக்க வெற்றியை அளிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. 2024 மக்களவை தேர்தல் தோல்வியை எதிர்க்கட்சிகள் தற்பொழுதே ஒப்புக்கொண்டு விட்டன. நாட்டை எவ்வாறு வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்வது என்பதற்கான எந்த திட்டமும் அவர்களிடம் இல்லை. பாஜக எந்த ஓர் இந்திய மாநிலத்தையும் வாக்கு வங்கி கண்ணோட்டத்தில் பார்த்ததில்லை. கேரளாவில் பாரதிய ஜனதா கட்சி வலுவாக இல்லாத பொழுதும் கேரளாவிற்கு அதிகாரம் அளிக்க எனது அரசு நாள்தோறும் உழைத்தது. 10 ஆண்டுகளில் பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு கிடைத்தது போன்ற வளர்ச்சியின் பலனை கேரளாவும் பெற்றிருக்கிறது. பாஜகவின் மூன்றாவது ஆட்சியில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறும். கேரளாவின் கல்வித்துறைக்கு இடது ஜனநாயக முன்னணியும் ஐக்கிய ஜனநாயக முன்னணியும் என்ன செய்தன என்பது அனைவருக்கும் தெரியும். பாஜகவின் மூன்றாவது ஆட்சியில் கேரளாவின் கல்வி நிறுவனங்களின் வளர்ச்சிக்கு செய்ய வேண்டிய பணிகளை நாங்கள் செய்வோம். இது ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு வாய்ப்புகளை வழங்கும். Congress மற்றும் Communist கட்சிகளுக்கு இந்தியர்களின் நலனை விட தங்கள் குடும்பத்தின் நலன் மிகவும் முக்கியம். Congress கட்சியும் Communist கட்சியும் கேரளாவில் ஒருவருக்கொருவர் எதிரிகள். ஆனால் கேரளாவிற்கு வெளியே அவர்கள் எப்பொழுதும் சிறந்த நண்பர்கள் என்று பிரதமர் மோடி பேசினார்.